நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது தரமான தங்கமான தங்க நகை பங்குகள், Gold Jewellery Stocks பற்றி பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் நம்ம கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Gold Jewellery Stocks எடுத்துக்கிட்டாலே ஃபஸ்ட்டு இருக்கிறது டைட்டனாக தான் இருக்கும். மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் போய் பார்த்தீங்கன்னா வேறு நமக்கு தெரிஞ்சது கல்யாண் ஜுவல்லரி, தங்கமயில் இதெல்லாமே இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகிருக்கிறது மொத்தம் Gold ஜுவல்லரி இந்த மாதிரியான செக்டாரில் வந்து இருக்கக்கூடிய பங்குகள் ஐம்பத்தி ரெண்டு பங்குகள் லிஸ்ட் ஆகிருக்கு. அதில் பாதி ஸ்டாக்ஸ் வந்து பென்னி ஸ்டாக்ஸாக தான் இருக்குது. ஸோ ஓரளவு நல்ல மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய பங்குகளை மட்டும் தேர்ந்தெடுத்து ஒரு மூணு பங்குகளை பார்ப்போம். அதில் ஒன்று வந்து நம்ம கல்யாண் ஜுவல்லரியும் பார்ப்போம், அதே மாதிரி தங்கமயிலையும் பார்ப்போம். அது இல்லாமல் சென்கோ அந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த மூணு பங்குகளுமே ஒரு நல்ல பங்குகள் தான். அது என்ன விலையில் நீங்கள் வாங்கலாம், அதோட மார்க்கெட் கேபிட்டல் எப்படி இருக்குது, அதோட கரண்ட் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்றதை பற்றி நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், முதலீட்டுக்கு ஏற்ற பங்குகளாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ்லாம் கொடுக்கறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் ப்ரொவைடரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஆள் ட்ரேட் பண்ணாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நிறைய பங்குச்சந்தை சார்ந்த நியூஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுக்குறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு குரூப் தான். நீங்களும் உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அதை விட முக்கிய வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ என்ன ஸ்டாக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், Senco Gold தான். இந்த Senco Gold எப்போ லிஸ்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலம் தான் ஆகுது. ஆனால் ஸ்டாக் வந்து பல உச்சத்தை நோக்கி போயிட்டே இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கோட கரண்ட் ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய். கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற விலையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். மார்க்கெட் கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி தான் இதோட மார்க்கெட் கேபிட்டல். இப்போவே இது வந்து ஹைய ஆல் டைம் ஹை நியரில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை இப்போ வாங்கலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் இப்போ ஒரு சின்ன சரிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து இப்போதைக்கு இருக்கிற வேலட்டையில் வந்து சஸ்டைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது இன்னும் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கீழேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சப்போர்ட் லெவலில் நீங்கள் இதை கண்டிப்பாக பை பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை ஒரு லாங் டேர்ம் ஸ்டாக்காக நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்டாக் ஒரு நல்ல க்ரோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, எஃப்ஐஐஸோட டிஐஐஸ் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த ஸ்டாக் ஒரு வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய அளவு முதலீடுகள் இல்லைனாலும் கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இன்னும் அதை அவங்களோட ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணும்போது நல்ல ஒரு உயரத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆல்ரெடி எஃப்ஐஐஸ் இதில் மிகப்பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் மார்ச் இவங்களோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மிங் ரிசல்ட்டை தான் இவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதோட டோட்டல் ஹோல்டிங்ஸ் எவ்வளோ இருக்குது, இவங்களோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டீன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜும் டிஐஸை பொறுத்த வரைக்கும் seven point five two percentage வரைக்கும் கூட ஸ்டேக்ஸை ஹோல்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு குறுகிய காலத்திலேயே ஸ்டாக் வந்து வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட பர் ஃபினான்ஷியல் ஹோல்டு எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிடுவோம். இந்த ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்களோட டோட்டல் ரெவன்யூ நாலாயிரத்தி நூற்றி எட்டு கோடியாக இருந்திருக்கு. இந்த ஃபினான்ஷியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு கோடியாக அதிகரிச்சிருக்கு. நெட் இன்கமும் நூற்றி ஐம்பத்தெட்டு கோடியிலேருந்து நூற்றி எண்பத்தோரு கோடி வரைக்கும் அதிகமாக தான் இருக்குது. இபிஎஸும் நல்ல ஒரு க்ரோ காமிச்சிட்டு தான் இருக்காங்க. இதோட ஹோல்டிங்ஸில் முக்கியமாக இப்போ எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதை ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும். ஏன்னா என்ன சும்மா ஏதாவது ஒரு ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஸ்டாக்ஸ் இவங்க ஹோல்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை. Invesco India and Sundaram finance, Sundaram service fund அப்படிங்கிறதும் ஸ்மால் கேப் ஃபண்டும் நிறைய ஸ்டேக்ஸை ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸ்டாக்ஸ் வந்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும். நீங்கள் இப்போ வாங்கிட்டு நாளைக்கு ரெண்டாயிரரூவா ஏறலை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ ஸ்டாக்கோட ட்ரெண்டு கண்டிப்பாக ஒரு நாள் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்போதுமே உண்டு. அதனால தான் நம்ம வந்து அதுக்கான வளர்ச்சிக்கு நம்ம ஒரு டைமிங் நீங்கள் வந்து எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிற மாதிரி எந்த பங்குமே இருக்காது. அதுக்கு பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு காலத்தை அந்த பங்குக்கு உயர்றதுக்கான டைமிங்காக கொடுங்க. அது ஒரு ப்ரீத் டைமிங்காவது கொடுங்க. இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிறதுக்கு பேர் நீங்கள் ஸ்விங் ட்ரேட் பண்ணிட்டு போகலாம், இல்லை இன்ட்ராடே பண்ணிட்டு போகலாம். ஸோ ஆப்ஷன்லாம் இன்றைக்கி மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கவங்கள பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஸ்டாக்கு நீங்கள் கண்டிப்பாக சென்கோ கோல்டை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து அதே மாதிரி கல்யாண் ஜுவல்லர், நம்ம ஊரில் நம்ம ஊருக்கு எய்த்தாப்பில் இருக்கக்கூடிய ஒரு கடை, அந்த கடையில் இருக்கக்கூடிய வர்த்தகத்தை நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து இப்போதைக்கு நிறைய பேர் அவங்க ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மை தான், நாம் பார்க்குறோம். இப்போ சேலத்தில் கல்யாண் ஜுவல்லரி, கல்யாண் டெக்ஸ்டைல் கூட வச்சு வந்துட்டாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு நல்ல Gold பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிறுவனமும் கூட. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை எப்போ கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா, ஸ்டாக் ஒரு நல்ல ரேஞ்சில் லாஸ்ட் ஜூனில் உங்களுக்கு கிடச்சது, ஆனால் அதை மிஸ் பண்ணியாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை நானூறுரூவாய்க்கு கீழே தான் நீங்கள் வாங்க முடியும், வாங்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல சப்போர்ட் லெவல். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த லெவலில் உங்களுக்கு நமக்கு கிடைக்குமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விலைக்கு கீழே கிடைச்சா யாரையுமே நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. டெஃபினட்டாக you will buy. அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டாக் கண்டிப்பாக ஒரு ஆறுநூறுலேருந்து எழுநூறுவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல். இதோட ஆல் டைம் ஹை நானூற்றி அறுபத்தி நாலு ரூபாய். இப்போ நானூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாயில் தான் இருக்குது. ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் சரிஞ்சிடல. ஸோ நிச்சயமாக வெயிட் அண்ட் வாட்ச், அவ்வளோதான். சூப்பரான ஒரு பங்கு. கண்டிப்பாக லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நூறு ரூபா இருந்தப்போ சொல்லி இந்த பங்கு, இன்னும் சொல்லப்போனால் நூறுரூவா நூற்றி பத்து ரூபா இருக்கும்போது ஸ்டாக்கை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய வீடியோஸ் சொல்லியிருந்தோம். சார் உண்மையில ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ண போகுது. பழைய ஆள் நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய நம்ம மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நம்ம நூறு ரூபாய் பங்குகளில் இந்த பங்கையும் நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். நூறு நூற்றம்பது ரூபாய் கம்மியாக இருந்தது இந்த பங்கு. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இந்த டிப்பில் நிறைய கண் அவங்களோட பர்சன்டேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான யாருன்னு பார்த்தீங்கன்னா Franklin India, Nomura India fund and Sundaram group தான். ஸோ நிச்சயமாக ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. மூணு வருஷத்தில் நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பங்கும் கூட. நீங்கள் நாளைக்கே கூட இந்த ஸ்டாக்கை பற்றி கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஸ்விங் ட்ரேட்லேயே இந்த ஸ்டாக் வந்து நல்ல ஒரு ரேஞ்சுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இவங்களோட ஃபினான்ஷியல் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினாலாயிரத்தி நூற்றி ஒம்பது கோடியாக இருந்த டோட்டல் ரெவன்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தொரு கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. இல்லை நெட் இன்கம் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி மூணு கோ கோடியிலேருந்து நானூ ஐநூற்றி தொண்ணூற்றேழு கோடி வரைக்கும் அதிகப்படுத்தி. ஸோ சூப்பரான ஒரு நெட் இன்கம் வச்சுருக்காங்க. இபிஎஸும் பார்த்தீங்கன்னா நாலு ரூபா இருபது பைசா ஏர்னிங் பர் ஷேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதில் இருக்குது. அது ஃபைவ் ஐந்து ரூபாய் எண்பது பைசா வரைக்கும் உயர்ந்திருக்கு. இந்த டிடிஓ நெக்ஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு க்ரோ எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இப்போ கோல்டில் இருக்கக்கூடிய ஃப்ளக்சுவேஷன் டெஃபினட்டாக ஒரு ஹை பீக்கை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு. அதான் அது அதோட விஷயமே. ஸோ நிச்சயமாக இந்த பங்குகளை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதில் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து இதில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டு யாருன்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு ஸ்டேக் வச்சிருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா first Motilal Oswal mid cap fund தான். அதே மாதிரி flexi cap fund, Franklin India smaller cap fund எல்லாமே ஒரு நல்ல பெரிய லெவலில் இந்த ஸ்டேக்கை வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. அதான் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி ஸ்டாக்கு சும்மா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடிலாம் ஸ்டாக் ஒன்றுமே இல்லை, சும்மா அப்படியே கிராஜுவலாக கீழே இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் ஒன்றுமே இல்லை இந்த ஸ்டாக்கில். ஸோ கண்டிப்பாக ஆனால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் போனஸ் கொடுத்தாங்க. நாகர்கோவிலில் வந்து ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ ஸ்டாக் வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்துருச்சு.
இரநூறுவா முந்நூறுரூவா இருந்த பங்கு ஆயிரம் ரூபாயை தொட்டுருச்சு. இப்போ ஆயிரத்தி அறநூறுவாயை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு சரிவு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் உள்ள என்ட்ரி கொடுக்கலாம். இந்த மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி தான். இதோட ஸ்மால் ரொம்ப ஸ்மால் கேப் ஸ்டாக்கு தான். இதோட இபிஎஸ் வந்து இப்போ குறைஞ்சி இருந்தாலும் நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் இருக்குது இந்த ஸ்டாக்கில் அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல ஆவரேஜ் ஃபினான்ஷியல் இருக்குது. எஃப்ஐஐஸ் மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதில் மிகப்பெரிய அளவு ஸ்டேக்கை ஹோல்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே இந்த ஸ்டேக்கை ஹோல்ட் பண்ணுறாங்க. அதில் எஸ்பிஐ குரூப் தான் six point six four percentage of ஸ்டேக்ஸை hold பண்ணி வச்சுருக்காங்க. நிச்சயமாக இந்த ஸ்டாக்கில் ஒரு மிகப்பெரிய அளவு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸ்டாக் எப்போ வந்து ஒரு சின்ன சரிவை சந்தித்தாலும் கண்டிப்பாக நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகிடுங்க. இப்போ கரெக்டாக உச்சத்தில் இருக்குது ஸ்டாக், அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அவங்க பிளட்ஜஸை குறைச்சதும் இதுக்கு ஒரு காரணம் தான். இந்த க இவங்க வந்து இந்த அளவுக்கு ஏறினதுக்கான காரணம் பிளட்ஜஸ் அவங்க குறைச்சிட்டாங்க. எயிட் பாயிண்ட் செவன் செவன் பர்சன்டேஜ்லேருந்து two point three eight percentage வரைக்கும் குறைச்சிருக்காங்க. இந்த டூ பாயிண்ட் த்ரீ எயிட்டும் குறையும் போது ஸ்டாக் வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக மாறும். ஸோ இதில் வந்து டிஐஎஸ் தான் ஹையஸ்ட்டு ஷேர் ஹோல்டிங் வச்சுருக்காங்க, eleven point five one percentage. So நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு இயரில் ஒன் இயர்லேயே வந்து is also definitely reach on two thousand rupees இந்த ஸ்டாக்கு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்கள். போய் உடனே போய் பெரிய அளவில் முதலீடுகள் வேண்டாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்கள். இதோட தங்கமயில் ஜுவல்லரியோட இதையும் நம்ம ஃபினான்ஷியல் செக் பண்ணிடலாம், ஹோல்டிங்ஸையும் பார்த்துருவோம். இந்த ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூவாயிரத்து மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தைந்து கோடியாக இருந்த இவங்களோட டோட்டல் ரெவன்யூ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியாக அதிகரிச்சிருக்கு. ஓவரால் இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் ரெவன்யூ க்ரோத் பார்த்தீங்கன்னா seventeen point nine eight percentage வரைக்கும் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். இல்லை வந்து இபிஎஸ் நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது ஒம்பது புள்ளி ஏழு நாலு கோடியாக இருந்தது. இப்போ நூற்றி இருபத்தி மூணு கோடிக்கு மேலே உயர்ந்திருக்கு. இபிஎஸும் பதினாலு ரூபா ஐம்பத்தி மூணு பைசாவாக இருந்தது, நாற்பத்தி நாலு ரூபா வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஸ்டாக் வெரி டெஃபினட்டாக வந்து ரெண்டாயிரம் ரூபாயை தரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ ஒரு லாங் டேர்ம் ப்ரிஃபர் பண்ணக்கூடிய மூன்று Gold Jewellery Stocks ஐ பற்றி பார்த்துருக்கோம். டெஃபினட்டாக இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய பங்குகள் தான். ஏன்னா இது எல்லாமே நமது கண்ணு முன்னாடியே வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள். அதுதான் முக்கியமான விஷயம். நிறைய பங்குகள் இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு பங்குகள் இருக்குது. நம்ம எல்லா ஸ்டாக்ஸையும் எடுக்க பண்ண முடியாது. அதுலேயும் முக்கியமாக ஆயிரம் கோடிக்கு கம்மியான இருக்க பங்குகளை நம்ம மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. ஸோ நிச்சயமாக இந்த மூன்று பங்குகளை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதே மாதிரி வேறு என்ன பங்குகளை பற்றி உங்களுக்கு க அனலைஸ் பண்ணாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் கேட்குற பட்சத்தில் அதையும் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.